அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. சஹீஹுல் புகாரியில் ஏழாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது செய்தியாக இடம்பெற்றுள்ளது. சமுரா பின் ஜுன்துப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு நாள் அதிகாலை நேரம் ஃபஜ்ர் தொழுகைக்கு பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம் பின்வருமாறு கூறினார்கள். இன்றிரவு என்னுடைய கனவில் இரண்டு வானவர்கள் என்னிடம் வந்து என்னை எழுப்பி நடங்கள் என்றனர். நாங்கள் நடந்து சென்று மல்லாந்து படுத்திருந்த ஒரு மனிதரை அடைந்தோம். அவரது தலைமாட்டில் இரும்பாலான கொக்கியுடன் ஒருவர் நின்று கொண்டிருந்தார். அவர் படுத்திருந்தவரின் முகத்தின் ஒரு பக்கமாக சென்று கொக்கியால் அவரது கன்னத்தினை பிடரி வரை கிழித்தார். அவ்வாறே அவரது மூக்கு துவாரத்தையும் கண்ணையும் பிடரி வரை கிழித்தார். பிறகு அவர் படுத்திருந்தவருடைய மற்றொரு பக்கம் சென்று முதல் பக்கத்தில் செய்தது போன்றே செய்தார். இந்த பக்கத்தில் செய்து முடிப்பதற்குள் அந்த பக்கம் பழையபடி ஒழுங்காகி விடுகிறது. பிறகு அந்த பக்கத்திற்கு செல்கிறார். ஆரம்பத்தில் செய்ததை போன்றே திரும்ப திரும்ப செய்கிறார். இவர் யார் என்று நான் கேட்டதற்கு, இவர் மக்களின் மத்தியில் பொய்யை பரப்பியவர் என்று எனக்கு பதிலளிக்கப்பட்டது. அன்றாட வாழ்வில் மிகவும் சாதாரணமாக சொல்லக்கூடிய பொய் என்ற இந்த ஒரு விஷயம் எந்த அளவிற்கான ஒரு பெரும் தண்டனையை பெற்றுத்தரும் ஒரு குற்றம் என்பதை இந்த நபிமொழி நமக்கு தெளிவுபடுத்துகின்றது.